ஹாய் காய்ஸ், நம்ம இன்னைக்கு ட்ரேடிங்கில் ஒரு ஆயிரத்தி எட்நூறுரூவா ப்ராஃபிட்லேருந்து இன்னைக்கு எவ்வளோ லாஸ் பண்ணியிருக்குன்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஹாய் காய்ஸ், நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி எட்நூறுரூவா ப்ராஃபிட்டில் இருந்தோம். ஒரு இரநூறுபா வந்து இருந்தோன்னா ரெண்டாயிரரூவா ப்ராஃபிட்டில் க்ளோஸ் பண்ணியிருப்போம். ரெண்டாயிரரூவா வரத்துக்கு முன்னாடியே மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ரிவர்சல் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இன்றைக்கி எவ்வளோ லாஸ் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூற்றி ஐம்பது ரூபா கிட்ட லாஸ் பண்ணியிருக்கோம். பரவாயில்ல, நேற்று ரெண்டு நாள் ப்ராஃபிட் பண்ணோம், இன்றைக்கி லாஸு, பிரச்சனை கிடையாது. நாளைக்கு ஒரு நாள் ட்ரேடிங் இருக்குது, அந்த ட்ரேடிங்கில் ப்ராஃபிட் பண்ணுறோமா லாஸ் பண்ணுறோமான்றதை பார்க்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கேபிட்டல்லேருந்து பாதி வந்து ஸ்விங் ட்ரேடிங்க்கு யூஸ் பண்ணியிருக்கேன். ஸ்விங் ட்ரேடிங்லேருந்து எத்தனை பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வந்து வந்திருக்குதுன்றத நாளைக்கு உங்ககிட்ட சொல்கிறேன். நம்ம சேனலில் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிங்க. அப்போ தான் நான் தினமும் ட்ரேடிங்கில் ப்ராஃபிட் பண்ணுறேன்னா லாஸ் பண்ணுறேன்னா, இல்லை உங்களுக்கு ட்ரேடிங் மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. Thank you, bye.